ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. காவேரிக்கு குணமாயிடுச்சா அப்படின்னு ஒரு கேள்வி இருந்ததுன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அதுக்கான ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் இந்த எல்லோ சுடி தான் இருந்தான். ஸோ அதுக்கப்புறம் அவங்க ரொம்ப ஆக்டிவாக வெளியில் வர மாதிரியான அப்டேட்ஸும் ஆல்ரெடி பார்த்துருப்போம். ஸோ நேற்று ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ சிக்ஸ்த் இயர் அனிவர்சரிக்கு இந்த பேஜுக்கு வந்து விஷ் பண்ணி நிறைய செலிப்ரிட்டிஸ் போட்டிருந்தாங்க. அதில் நம்ம எல்பியும் போட்டிருந்தாங்க. ஒரு பியூட்டிஃபுல்லான வீடியோ, அவங்களோட நான் பயணித்த பயணம் பற்றியும் பேசியிருந்தாங்க. ஸோ அந்த வீடியோவில் இருக்க சுடிதாரும் நம்மளுடைய சுவாமி கூட, அதாவது ஏழு ஃபோட்டோஸ் ஒன்றா செல்ஃபி எடுத்து போட்டிருந்தாங்க இல்லையா, எல்பியும் சுவாமியும், அதாவது விஜய் காவேரியா. ஸோ அந்த ஃபோட்டோஸ் நம்ம கொண்டாடணும்ல, அதில் ரெண்டு காஸ்டியூம் இருக்குது. ஒரு காஸ்டியூம் வந்து ஆல்ரெடி குமரனுடைய அந்த ஷாப்பு அடிஷன் ஒர்க்னார்ல பசு, அன்னைக்கு வந்த காஸ்டியூம் ரெண்டு பேருமே மீட் பண்ணல, அன்றைக்கே ஏமாந்துட்டோம். அதை ஏமாந்துட்டோங்கிறத ஞாபகம் வச்சுங்க. அதே மாதிரியே இந்த காஸ்டியூமில் அவங்க ரெண்டு பேரும் ஒரு சேம் லொக்கேஷனில் ஷூட் போகுது. பட் மீட் பண்ணுவாங்களாங்கிறது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இருந்தாலும் காவேரி குணமடைஞ்சு தான் அங்கே வெளியில் வராங்க இல்லையா. ஸோ ஒரு ரெண்டு மூணு நாளில் அந்த அம்மா குறைஞ்சிரும், அப்புறம் தண்ணி ஊற்றுவாங்க அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் வழக்கத்தில் தெரிஞ்ச விஷயம்தான். இதில் முழுக்க முழுக்க விஜயோட கேருக்காக தான் இந்த சீன் கொண்டு வந்திருக்காங்க. பதட்டப்பட வேண்டாங்கிறது நீங்களே கீழே கமெண்ட்ஸில் சொல்ல ஆரம்பிச்சிட்டிங்க, அதுவே சந்தோஷமான விஷயம் தான். ஸோ ஒரு புரிதலுக்கு ஸோ இந்த upcoming சீன் வந்து கண்டிப்பாக ஸ்பெஷலாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறம் தான் பசுக்கு சம்பவம் செய்கிற சீன்லாம் வரும், சகலைங்க அப்படிங்கிறது தான். எனிவேஸ், உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.